இத வந்துட்டாங்களே பொண்ண ஊர் மேய விட்ட பத்தினி தெய்வம்.
என்ன சொன்னீங்க?
உள்ளதான் சொன்னேன்.
ஐயா, ஏற்கனவே புள்ளைய பறி கொடுத்துட்டு பெத்த வயிறு பத்தி எரிய வந்து நிக்கிறேன். இப்படி அபாண்டமா பழிய சுமத்தி ஊரு முன்னாடி எங்களை கேவலப்படுத்திடாதீங்க.
அடது, உன் பொண்ணு மேல பழி சுமத்துறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமா? அவ என்ன பண்ணான்னு இதை நிக்கிறாங்களே இவங்களை கேளு.
ஐயா, கல்யாணமாக வேண்டிய பொண்ணு இப்படி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி இவ வாழ்க்கையை பாழாக்கிடாதீங்க.
கல்யாணமா? அது எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சே, அப்புறம் எதுக்கு கல்யாணம்?
யோ சும்மாரியா, மேல மேல பேசிக்கிட்டே போறிய. இப்படி எல்லாம் செய்யறதுனால வாத்தியாருக்கு என்னையா லாபம்?
வேற என்ன, என் பையன் பணக்காரன், இவளை அவன் தலையில கட்டிட்டா பணக்கார விட்டு மருமகளா இல்லாம இல்ல. அதான்.
இந்த பொண்ணு மேல இவருக்கு என்னங்க இவ்வளவு அக்கறை?
ஏய், என்னம்மா பேசுற? சொந்த பொண்ணு மேல அக்கறை இல்லாம போயிடுமா?
என்னடா சொன்ன?
அட பாவி, உன் நாக்கு அழுகி போயிடும்.
நீ பெரிய கற்பு கரசி, சாபம் கொடுத்தா அப்படியே பலிச்சிடும். என்னையா பாத்துட்டு நிக்கிறீங்க? இவன் ஏற்கனவே கல்யாணம் ஆகாதவன், இவன் சின்ன வயசுலயே விதவை ஆயிட்டான். அப்படியே குடும்பத்துக்கு அனுசரணையா இருக்கிற மாதிரி போனா அப்படியே சட்டை பண்ணிட்டான்.
அநியாயமா என் பையனை கொன்னேன். ஊர் ஜனங்க முன்னாடி என் பொண்ணை அவமானப்படுத்தினேன். இப்போ அபாண்டமா என் மேல பழிய சுமத்துறேன். உன் அக்கிரமங்களை எல்லாம் சகிச்சுக்கிட்டு இந்த ஊர் ஜனங்க வேணா மரம் மாதிரி நிக்கலாம். ஆனா அந்த தெய்வம் சும்மா இருக்காத. உன் பாவத்துக்கு கூலி கொடுத்தே தீரும்.
நான் கூப்பிட்டு இருந்தா என் படுக்கைக்கே வந்திருப்ப, கேவலம் இந்த வாத்தி படுக்கைக்கே போயிருப்ப. அப்படிப்பட்டவ நீ கூப்பிட்ட குரலுக்கு ஆண்டவன் ஓடி வந்து எனக்கு கூலி கொடுத்துட போறானா? அடி ஓடி.
சாக்கடையில போறல்ற பண்ணிய விட மோசமானவன்டா நீ. உன்னை அடிச்சு கொன்னாதான் என் ஆத்திரம் தீரும், இந்த ஊரும் உருப்படும்.
அவனை தடுக்காதீங்க, அடிக்கட்டும். பாவம், அவன் வேஷம் கலைஞ்சு போச்சேங்கிற ஆத்திரம், கோபம், மானம் போயிடுச்சேங்கிற ஒரு வெறி, அதனாலதான் அடிக்கிறான். அடிக்கட்டும், ஆசை தீர அடிக்கட்டும். ஆனாலும் உண்மை பொய்யாயிட. என்ன நான் சொன்னது சரிதானே?
ஐயா, அந்த பாவி சொல்றான், அந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் நான் வந்து அதை நீங்க நம்புறீங்களா?
மாணிக்கம், மாணிக்கம், நீ சொல்ற அந்த பொண்ணுக்கு நான் வந்து அப்படா. டேய், உன்னை கோலி விளையாடுற காலத்துல இருந்து எனக்கு தெரியும்டா. நீ சொல்ற அம்மா, அந்த பாவி சொல்றா நான் ஏன் கல்யாணம் பண்ணலன்னு. நீங்க எல்லாம் புள்ள குட்டிக்காரங்க, உங்களுக்கு என்ன பத்தி தெரியாதா? நம்ம ஊர் குழந்தைங்க எல்லாம் என் குழந்தைங்க மாதிரி நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் கல்யாணம் பண்ணாம இருந்தேன். நீங்க சொல்லுங்கம்மா. அதான் அந்த பாவி சொல்றான், என்னுடைய அம்மாவை நான் வச்சிருக்கேனா? நீ சொல்லாத. நம்ம சேகர் குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாதா? என்ன பத்தி உனக்கு தெரியாதா? யா ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க. யாருமே எதுவும் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்களேடா பாவிங்களா. யாருமே எதுவும் சொல்லனா அந்த பாவி சொன்னதெல்லாம் உண்மையாயிடுப்பா. சொல்ல மாட்டீங்களா? பாப்பா, இந்த தாத்தா உனக்கு சொல்லி கொடுத்திருக்கா பொய் சொல்லக்கூடாதுன்னு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் குழந்தைங்க பொய் சொல்லாதுன்னு. இவங்களை பத்தி எல்லாம் எனக்கு
கவலை இல்லை. நீ சொல்லுமா, இந்த தாத்தா அப்படிப்பட்டவனமா? நீ சொல்லுமா, நீ சொல்லுமா. வேணாமா, வேணாம். அந்த பாவியோட கொண்டுடுவாமா. வேணாமா.
என்னடா கெஞ்சி முடிச்சிட்டியா? இதுவரை என்னதான் அழுது புலம்புறாலும் கண்ணால பார்த்தது இல்லைன்னு ஆயிடாது.
அப்போ இந்த வாத்தியாரு, அந்த பொம்பளை, அந்த பொண்ணு 3 பேரையுமே ஊரை விட்டே அனுப்பணும்னு சொல்றீங்க.
ஏண்டா வாத்து, இதுக்கு மேலேயே நீ இந்த ஊர்ல இருப்ப? நீ மானஸ்தேன்னு நினைக்கிற.
பாப்பா, இந்த தாத்தா உனக்கு சொல்லி கொடுத்திருக்கா பொய் சொல்லக்கூடாதுன்னு.
எனக்கு தெரியும், கவலை இல்லை.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் குழந்தைங்க பொய் சொல்லாதுன்னு. இவங்களை பத்தி எல்லாம் எனக்கு
நீ சொல்லுமா, இந்த தாத்தா அப்படிப்பட்டவனமா? நீ சொல்லுமா, நீ சொல்லுமா. வேணாமா, வேணாம். அந்த பாவியோட கொண்டுடுவாமா. வேணாமா.
என்னடா கெஞ்சி முடிச்சிட்டியா? இதுவரை என்னதான் அழுது புலம்புறாலும் கண்ணால பார்த்தது இல்லைன்னு ஆயிடாது.
அப்போ இந்த வாத்தியாரு, அந்த பொம்பளை, அந்த பொண்ணு 3 பேரையுமே ஊரை விட்டே அனுப்பணும்னு சொல்றீங்க.
ஏண்டா வாத்து, இதுக்கு மேலேயே நீ இந்த ஊர்ல இருப்ப? நீ மானஸ்தேன்னு நினைக்கிற.
செத்து போயிட்டாங்க வாத்தியார் ஐயா, அம்மா செத்து போயிட்டாங்க.
பாப்பா சுந்தரம், வா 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 வா. வணக்கம், எப்படி இருக்க?
வேணும், நான் லெட்டர்ல எழுதியிருந்தேனே.
அதெல்லாம் பார்த்தேன். வீட்டுல போய் விவரமா பேசலாம் வா.
நீங்க தான் சுந்தரவாதியாரா?
இவன் தான் என் பையன் பிரகாஷ்.
வணக்கங்க. எனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட்ல வந்தாதான் பிடிக்கும், லாஸ்ட்ல வந்தா பிடிக்காது. நான் உங்களை முன்னாடி தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்க பின்னாடி இறங்கிட்டீங்க. ஓ, நீ தான் தேவகியா? ஹலோ. வணக்கம் போடுற கேஸ் போட்டிருக்கு. வணக்கம். அது கூட வராதா? பரவாயில்ல,
பேசுறது போதும், பேக் எடுத்துக்கிட்டு வாடா.
Come on.
வாங்க வாங்க.
அம்மா, விருந்தாளிகளை பத்திரமா கொண்டு சேர்த்துட்டேன். சார், இவங்க தான் எங்க அம்மா, பேரு ருக்மணி. எங்க அப்பாவுக்கு ரெண்டாவது சம்சாரம்.
என்ன வேணும்? ரெண்டாவது சம்சாரமா?
தப்பா எடுத்துக்காதீங்க சார், எங்க அப்பாவுக்கு வீணா தான் முதல் சம்சாரம், அடுத்ததான் இவங்க. அதனாலதான் அப்படி சொன்னேன்.
அடே, விளையாடுறதுக்கு உனக்கு நேரமே இல்லையா?
அவன் கிடக்கிற விளையாட்டு பிள்ளை, சும்மா இருடா. இத பாருங்க, இவர் உங்களை பத்தி பேசாத நாளே கிடையாது. எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. நல்லவங்களை தான் கடவுள் சோதிக்கிறாரு. இத உங்க வீடா நினைச்சு இங்கேயே தங்குங்க. உள்ள வாங்க. வாம்மா வா.
கூப்பிட்டது உங்களதாங்க. கூப்பிட்ட குரலுக்கு பதில் கூட சொல்லாம அப்படின்னு ஆழ்ந்த சிந்தனை. ஒரு வாரமா பள்ளிக்கூடத்துக்கு கூட போகலையா ஹெட்மாஸ்டர் சொன்னாரு. ஏங்க அப்படி வேலைக்கு குளிக்காம சாப்பிடாம இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறதா ஆயா சொன்ன. ஏன் தர அப்படி? இதுக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, நான் சொல்லட்டுமா? அந்த ஓடுகாலி பத்த கழுதையை நினைச்சுக்கிட்டு சரிதானே?
அதான் உங்களுக்கே பதில் தெரிஞ்சிருக்க, அப்புறம் ஏன் என்ன கேக்குறீங்க? ஆனா ஒண்ணு, தேவகி கழுதையும் இல்ல, அவ அம்மா ஓடுகாலியும் இல்ல.
சரி சரி, தேவகி ஒரு பத்திரமாத்து தங்கம், அவங்க அம்மா ஒரு பத்தினி தெய்வம். எது எப்படி இருந்தாலும் சரி, அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க நான் சம்மதிக்க மாட்டேன்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
நம்ம அந்தஸ்துக்கு அவங்க ஏத்தவங்க இல்ல. அதான்
எதை அந்தஸ்துன்னு நீங்க நினைக்கிறீங்க? காசு பணத்தையா? அதுவா இருந்தா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தேவகியை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இருக்கேன்ப்பா. இல்ல நல்ல பண்புகள் தான் அந்தஸ்துன்னு நீங்க நினைச்சா நாம ரொம்ப கீழே இருக்கோம்ப்பா. நம்ம வீட்டுல சம்பந்தம் வச்சுக்க அவங்க தான் யோசிக்கணும்.
நிறுத்துடா ராஸ்கல்.
இதே வார்த்தையை என்னாலே திருப்பி சொல்ல முடியும்.
ஏய், நல்லா பேச கத்துக்கிட்டடா. அந்த சுந்தரவாத்தி பாடம் கத்து கொடுத்தானே இல்லையோ, நல்லா பேச கத்து கொடுத்துட்டான்.
அவர் பேரை சொல்ல கூட உங்களுக்கு அருகதை கிடையாது. அனாவசியமா அவரையும் இருக்கிறீங்க.
எப்படா பேசாம இருக்க முடியும்? மாமாவனை செஞ்சவனே வந்தாரே.
நிறுத்துங்க. நானும் தேவகியும் காதலிச்சதை கடைசி வரைக்கும் எதிர்த்தவரே அவர் தான். அபாண்டமா ஏன் அவர் மேல பழிய போடுறீங்க?
ஓஹோ, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுன்னு சொல்லி கொடுத்தானா? ஏய், அவனுக்கு தேசிய விருது கொடுத்தாங்களே எதுக்கு தெரியுமா? படிப்பு சொல்லி கொடுத்ததுக்கு இல்ல, நடிப்பு சொல்லி கொடுத்ததுக்கு.
கெட்டதே நினைச்சு கெட்டதே பேசி கெட்டதே செய்யற ஜாதி நீங்க. உங்களை திருத்தவே முடியாது. முடிவா சொல்றேன், தேவகி இல்லாம என்னால உயிர் வாழ முடியாது.
ஆஹா, ஏய், நான் செத்தாலும் சரி அவ இந்த வீட்டு மருமகளா வர முடியாது. அவளை நினைச்சு நீ பட்னி கிடந்து சாவுடா. டிரைவர் வண்டி நிறுத்துற. வண்டி எடு.
தர்மலிங்கம் ஒழிக, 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 தர்மலிங்கம்.
ஏய் போங்கடா போங்கடா. ஏய் டிரைவர் வண்டி வேகமாடா.
அடடடடோய் உங்க அப்பனுக்கும் வெப்ப, ஆமாண்டோய் உங்க அப்பனுக்கும் வெப்ப, ரொம்ப சின்ன ஜோடிடோய், பேசின பல்ல படப்பண்டோய், மூச்சும் பேச்சும் தடுக்க நினைச்சா, மூச்சும் பேச்சும் தடுக்க நினைச்சா.
அட்டட்டட்டோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ஆமாண்டோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ரொம்ப சின்ன ஜோடிடோய் ஜோடிடோய் ஜோடிடோய்.
தர்மலிங்கத்துக்கு எச்சரிக்கை. Very good. ஊரு பூராவும் போஸ்டர் ஒட்டி இருக்கிற, போதாததுக்கு வீட்டுக்குள்ளேயும் ஒட்டி இருக்கிற. ஏய், இந்த போஸ்டரை எல்லாம் பார்த்து என் மனசு மாறிடும் நீ நினைக்கிறியா? அப்படி நினைச்சா நீ ஒரு முட்டாள்.
தேவகியை நான் மறக்கலங்கிறத ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டாமா? அதுக்காகத்தான் இதெல்லாம்.
ஓஹோ, மறியல் உண்ணாவிரதம் சத்தியாகிரகங்கிற மாதிரி போஸ்டர் போராட்டம் நடத்துறியா?
ஆமா, இத்தனை நாளும் அவ பாட்டை கேட்டு தான் நீங்க கண் முழிச்சீங்க. இன்னுமே கண் முழிச்சாலே அவ மூஞ்சில தான் முழிக்க போறீங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? உங்க பெட்ரூம்லயும் சார் ஒட்டியிருக்கேன், உங்க பாத்ரூம்லயும் ஒட்டியிருக்கேன்.
அடடடடோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ஆமாண்டோய் உங்க அப்பனுக்கும் பெப்ப, ரொம்ப சின்ன ஜோடிடோய், பேசின பல்ல டப்பண்டோய், மூச்சும் பேச்சும்.
இப்படி போஸ்டர் எல்லாம் கிழிக்கிறதுனால தேவகியை நான் மறந்துடுவேன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு முட்டாள்.